அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கான ராசி பலன்கள் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசி அன்பர்கள் இந்த ஏப்ரல் மாதத்தை நீங்கள் எப்படி கடந்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கிட்டத்தட்ட புதன் ஓரளவுக்கு ஒரு நல்ல நிலைமையிலே இருக்குங்க. அடுத்ததாக இந்த புதன் கடந்து போன காலகட்டத்தில் ராகுவோட கிரகணமாகி சில பிக்கல் பிடுங்கல் சிக்கலில் மாட்டி முழிச்ச அமைப்பில் புதன் இருந்துச்சு. அதே மாதிரி தான் மிதுன ராசிக்காரங்க நீங்களும் இருந்திருப்பீங்க. இது ஏப்ரல் மாதத்தை நடக்கிறத நீங்கள் கடந்து போன மார்ச் மாதத்தோட கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா ஒரு கண்டத்துலேருந்து தப்பிச்சிட்டிங்க, சில பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துட்டீங்க, அப்படி இல்லைன்னா குழப்பத்துலேருந்து தீர்வு கிடச்சிருச்சு, சில நபர்கிட்ட இருந்து உண்மை பொய் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ஆட்களை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரியான சில பாசிட்டிவான நல்ல விஷயத்தை ஒரு இருட்டிலேருந்து நீங்கள் செவிட்டை உதச்சிட்டு வெளியே வந்துட்டிங்கன்னா வெளிச்சமாயிடும் இல்லையா, அதை மாதிரியான ஒரு சூழ்நிலையை நீங்கள் அனுபவிக்க முடியும். ஆக இந்த ஏப்ரல் மாதத்தில் கடந்து போன மார்ச் மாதத்தை காட்டிலும் கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா சில நல்ல நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்க முடியுங்க. இப்போ கம்பேரிசன் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கடந்து போன மார்ச் மாதத்தில் பார்த்தீங்கன்னா நீசமாகி ராகு கூட கிரகணமாகி சில விஷயங்களில் முற்றிலும் ஒரு பலகீனமான ஒரு சூழ்நிலை அடி மட்டத்துக்கு போயிருந்திருப்பீங்க. அந்த மாதிரியான சூழ்நிலையிலேருந்து வெளியே வருவோமா வரமாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ராகு விட்டு புதன் வெளியே வந்துருங்க. அப்படி வந்த அமைப்பில் தான் இருக்க போகுது. அதனால தான் சொல்கிறது, உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் பெரிய அளவுக்கு எந்த பாதிப்புமே கிடையாது. பாதிப்புகள்லாம் முடிஞ்சிருச்சு. கோச்சார ரீதியாக ஒரு கண்டத்துலேருந்து ஒரு பாதி கிணறை தாண்டுற மாதிரியான நீங்கள் தாண்டிட்டீங்க. ஃபஸ்ட்டு விஷயம் நல்ல விஷயம். அதே மாதிரி புதன் ஒரு நல்ல நிலைமையில இருக்கா, 100% ஒரு வலுவான அமைப்பில் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு விட்டு வெளியே வந்த புதன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மாதத்தில் சில நிலைகளை ரேவதி நட்சத்திரத்தில் வக்ரகமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 50% உங்களுக்கு வலுவாக இருக்குங்க. 100% இல்லை, ஒரு 50% வலுவாக இருக்குது. அப்போ 50% இருக்க வலு வச்சு தான் மற்ற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய நல்லது கெட்டதையும் நீங்கள் சமாளிக்க போகிறீங்க மிதுன ராசி அன்பர்கள். அப்போ மற்ற கிரகங்கள் என்னென்ன அமைப்பில் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். சுக்கிரன் உச்ச அமைப்பில் இருக்குது. இந்த ராசிக்கு 10ஆம் இடத்துல ஒரு உச்ச அமைப்பில் இருக்குது. அடுத்ததாக செவ்வாய், ராசிக்கு ஆப்போசிட் சொல்லக்கூடிய செவ்வாய் 9ஆம் இடத்துல இருக்குங்க. சனி கூட சம்பந்தப்பட்ட அமைப்பு. 3ஆம் இடத்த அதிபதியான சூரியன் மாதத்துடைய பிற்பகுதியில் ஒரு உச்ச அமைப்பு 11ஆம் இடத்துல. சூரியன் உச்சம் இல்லையா, ஏப்ரல் மாதத்துல வரும். அது பார்த்திங்கன்னா சித்திரை அப்படின்ற கணக்கு. அப்போது ஒரு உச்ச அமைப்பில் நிச்சயமாக உங்களுக்கு பாசிபிலிட்டி இருக்குது சூரியனுக்கு. அப்போது உச்ச கிரகங்கள் உங்களுக்கு ஆதிபத்திய ரீதியாக செய்யும் பகைப்பற்ற கிரகங்கள் வந்து பகை விஷயத்தை செய்யும். இதுதாங்க விஷயம். அப்போது நீசமாக இருந்துச்சுன்னா நீச அமைப்பில் இருக்கும். இந்த மாதிரி கிரக பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல சுக்கிரன் உச்சியமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிரன் 5 மற்றும் 12 கூடிய கிரகம். அப்போ சுக்கிரன் வழியில் உங்களுக்கு செலவுகளும் இருக்கும். அந்த செலவுகள் இந்த காலகட்டத்தில் செஞ்சே முடிக்கக்கூடிய ஒரு செலவாக இருக்கும். அது ஒன்று. ஃபஸ்ட்டு விஷயம், பிள்ளைகளை மையப்படுத்தி உங்களுடைய வாரிசுகளுக்கு, உங்களுடைய பிள்ளைகளுக்கு முதன்மையாக செலவு இருக்கும். உங்களுடைய பிள்ளைங்க செலவு பண்ண வைப்பாங்க, தேவையுள்ள செலவாக இருக்கும். இப்போ அவங்கக்கிட்ட பணம் இருந்தால் அவங்களே செலவு பண்ணிப்பாங்க, அது உங்களுக்கு வராது. ஆனால் வந்து அவங்களால செலவு செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் செலவு செய்கிற மாதிரி வரும். மிதுன ராசி அன்பர்களுடைய பிள்ளைகளுக்கு செலவுகள் இருக்குது. அப்படின்னா பிள்ளைகள் வழியில் மிதுன ராசி அன்பர்களுக்கு செலவு இருக்குது. 10ஆம் இடம் வேறு வழியில் அந்த செலவு பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி செலவுகள். அதனை அடுத்து இடமாற்றம், உங்களுடைய பிள்ளைக்கு ஏதாச்சும் இடமாற்றம், அப்படி இல்லைன்னா உங்களுடைய பிள்ளைக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை பெருக்கி கொண்டு அதை உருவாக்கி கொடுக்கறதுக்கான வழியை நீங்கள் ஏற்படுத்தி அந்த மாதிரியான செலவுகள் உங்களுக்கு இருக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு. இப்போ குழந்தைகளை மையப்படுத்தி சில இடமாற்றம், இல்லை அவங்களுக்கு அவங்களே இடமாற்றம், அப்படின்னா நீங்கள் அவங்கள இடமாற்ற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். அதற்கடுத்த அமைப்பாக 30% ஒரு காரிய எளிய வெற்றி உங்களுக்கு வந்து காத்திருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்து ரொம்ப நாளாக இந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த விஷயத்தில் உங்களுக்கு எளிமையான வெற்றி கிடைக்கும். 30% ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த இடத்துல இருந்தீங்களோ உங்களுடைய வயசு, உங்களுடைய ஏஜுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். 12ஆம் இடத்த அதிபதி உச்சமாக இருக்க காரணத்தால் சில செலவுகள் உங்களுக்கு கட்டாயமாக இருக்குது. கூடுதலான செலவுகள், நிறைய பணத்தை வந்து நீங்கள் செலவு செய்யக்கூடிய அமைப்பு, பணப்புழக்கம் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி செலவுகள் இருக்கும். அந்த பணத்தை வைத்து நீங்கள் செலவு செஞ்சு சில பேருக்கு கொடுக்கல் வாங்கல், பொருள் வாங்குறது, இந்த மாதிரியான அமைப்பில் இருந்தாலும் சில விஷயத்தை நீங்கள் பணத்தால் இழந்து அதனால் சில விஷயத்தை அடையிற மாதிரி இருக்கும். சில நபர் வெளிநாடு அமைப்புகள் போகிற மாதிரியான விஷயங்கள் இது வரைக்கும் காத்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். சில பேர் வந்து சொகுசு வாகனங்க அமைப்புகளை வாங்குறது, வீடு கட்டக்கூடிய பிளான் இருந்தால் இந்த மாதிரி விஷயங்கள், அசையா சொத்து வாங்கக்கூடிய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் பூர்த்தி செய்யலாம். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சுக்கிரன் வழியில் உங்களுக்கு கிடைக்கும். பழையதை புதிசாக மாற்றக்கூடிய சில நல்ல விஷயங்கள் சுக்கிரன் வழியில் இருக்கும். பெண்கள் மூலமாக சில செலவுகள் பார்த்திங்கன்னா சில காரியங்கள் உங்களுக்கு முடிவுக்கு கொண்டு வர்றது, ஜெயிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சூரியன் உச்சமான அமைப்பு மாதத்தோட இறுதியில். அப்போ சூரியன் மூன்றாம் இடத்ததிபதி. மூன்றாம் இடத்ததிபதி என்ன மாதிரி விஷயத்தில் உச்சம் கொடுக்கும்? சில முயற்சிகள். மிதுன ராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா கடந்து போன காலகட்டத்தில் பலகீனமான அமைப்பில் இருந்தீங்க. அப்போ பலகீனமான அமைப்பிலிருந்து வெளியே வந்து சில முயற்சிகளை நீங்கள் எடுக்கக்கூடியது கட்டாயமாக இருக்கும். அப்போ எடுக்கக்கூடிய கட்டாயத்தில் ஒரு நல்ல முயற்சிகள், பலமான முயற்சிகள், ஒரு மேலிடத்துல ஒரு சப்போர்ட்டு, பணபலம், படைபலம் உள்ளவங்க, ஆள்பலம் உள்ளவங்க, இந்த மாதிரி ஒரு பலமான நபர்கிட்ட இருந்து கண்டிப்பாக உங்களை விட ஒரு வசதியான ஒரு வலுவான அமைப்பில் இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட இருந்து சில லாபங்கள் வர வேண்டியது, சில பிரச்சனைகளான தீர்வு அவங்கக்கிட்ட இருந்து கிடைக்கும். அவங்கள நீங்கள் தேடி கண்டுபிடிக்கும் பொழுது அவங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்போது உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. நீங்கள் எந்த விஷயத்தை எதிர்பார்த்து நீங்கள் போகிறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக முடியும். இப்போது நீங்கள் ஒரு உதவி கேட்குறீங்க அப்படின்னா அது உங்களோட கீழே இருக்கவங்க கேட்டால் அது உங்களுக்கு கிடைக்காது. ஆனால் உங்களை விட கூடுதல் வசதி இருக்காங்க அப்படின்னா, அரசாங்கம் அரசியல் துறையில் இருக்காங்க அப்படின்னா அங்கேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும், கை கொடுக்கும், தூக்கி வர்றதுக்கான ஒரு விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து 9ஆம் இடத்துல சனியோட சம்மந்தப்பட்டு இருக்கிறதால சில விலங்கள் உங்களுக்கு வந்து பிரச்சனை பண்ணக்கூடிய நபர்கள் அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா மறைமுகமாக உங்களை தாக்குவாங்கங்க. அப்போ உங்களை சார்ந்து சில பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நேரடியாக தாக்கியிருந்தாலுமே இதுக்கப்புறம் மறைமுகமாக உங்களை தாக்குவாங்க. வாய்ப்புகள் குறைவாக இருக்கும் அவங்க மூலியமாக. அப்போ அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு கை கொடுக்காது, கை விட்டுறது நல்லது. அப்போ என்ன நடக்கும்? செவ்வாய் எந்த மாதிரியான கிரகம்? ஆண் வர்க்க அமைப்பு, அதிகாரம் பண்ணக்கூடிய ஒரு அடாவடியான நபர்கள். அதுக்கடுத்ததாக பூமி, ரியல் எஸ்டேட்டு, மண், மனை இது மாதிரி சம்மந்தப்பட்ட நபர்கள். அதுக்கடுத்து பார்த்தோன்னா ஒரு இயந்திரம், கடினமான ஒரு மிஷினரி இயக்கக்கூடிய நபர்கள், இந்த மாதிரி விஷயம்லாம் செவ்வாய் கொடுக்கும். மருத்துவ அமைப்பு கொடுக்கும். இதெல்லாம் கை கொடுக்காத ஒரு மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு நகரும். அப்போது செவ்வாய் கெட்டுப்போன அமைப்பில் இருக்கிறதால நீங்கள் பின்னாடி வேலை செஞ்சு உங்களுடைய எதிர்பார்ப்பை நீங்கள் பூர்த்தி செய்ய விதத்தில் இருக்காதுங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வக்ரம் அப்படிங்கிற அமைப்பு இருக்கும் ரேவதி நட்சத்திரத்தில். அப்போ ராகு விட்டு வெளியே வந்துட்டு புதன் அப்போது வக்ர அமைப்பில் இருக்கிறதால உங்களுக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழப்பம் தரக்கூடிய விஷயங்கள் அந்த அளவுக்கு சரியாக வர மாதிரி தெரியல, விசாரித்து பார்த்துட்டேன் செட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தில் உங்களுக்கு குழப்பம் இருந்துச்சு அப்படின்னா அந்த குழப்ப விஷயத்தில் நீங்கள் இறங்கவே கூடாது. அந்த விஷயத்தை நீங்கள் செயல்பாட்டுக்கு கொண்டு வரவே கூடாது. அடுத்ததாக உங்களுடைய அன்றாட பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பொருட்கள் விஷயத்தில் நீங்கள் வந்து கவனம் செலுத்தணும். ரெகுலராக புழங்கக்கூடிய விஷயங்கள், அப்போ முக்கியமான பொருட்கள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும், கவனம் செலுத்தணும். நீங்கள் ரெகுலராக பயன்படுத்த விஷயத்தை வந்து இல்லாமல் செஞ்சிடும் இந்த புதன். அதனால் நீங்களே ஒரு காரணமாயிடுவீங்க. அதனால் எக்காரணத்தை கொண்டும் ஏப்ரல் மாதத்தில் ஞாபக மறதி நிறைய வரும். அதனால் நீங்கள் வந்து கோட்டை விட்டுறாதீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே. மற்றபடி கிரகநிலைகள் பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி அன்பர்கள் ஓரளவுக்கு சிறப்பாக தாங்க இருக்குது, சமாளிக்க முடியும் அப்படின்னே நம்ம எடுத்துக்கலாம். மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்புமாக வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் நீங்கள் இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்ற ஒரு நல்ல பதிவுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.